ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் ஒரு புது கம்பெனி பற்றி நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த கம்பெனி பற்றி நான் இன்னுமே டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்கேன். பட் இன்வெஸ்ட் அண்ட் then இன்வெஸ்டிகேட்டுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்டார்டர் பொசிஷன் இந்த கம்பெனியில் எடுத்துட்டேன். இந்த கம்பெனி என்ன பண்ணுது, எப்படி ரெவன்யூ ஜெனரேட் பண்ணுது, ஃப்யூச்சரில் இதில் என்ன ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி Cipla, Nebius and HDFC bank பற்றின சில அப்டேட்ஸ் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. நான் எந்த buy call, sell call, hold call உங்ககிட்ட கொடுக்க முடியாது. ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுகிட்டே டிசிஷன்ஸ் எடுங்க. இல்லைனா உங்களோட ஓன் ரீசர்ச் அண்ட் டியூ டிலிஜென்ஸை போட்டு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Cipla பற்றின அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். நேற்றுக்கே Cipla இன்ட்ராடேயில் ஃபோர் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ட்ராப் ஆயிருந்தது. ஃபார்மத்தன் சிப்லாவோட சப்ளை பார்ட்னர் தான் Cipla இன்றைக்கி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. பட் இதனால அவங்க பிஸ்னஸ்லேயோ அவங்களோட இன்கம்லேயோ என்ன பாதிப்பு ஏற்படுங்கிற சில இம்பேக்டெல்லாம் அவங்க ஸ்டடி பண்ணிவிட்டு ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுறதா அவங்க நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. Cipla one lakh eighteen thousand two seventeen crore market cap இருக்கிற company thousand four sixty four ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அரௌண்ட் டுவெண்ட்டி ஒன் பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க இபிஎஸ் க்ரோத் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக லாங் டேர்மில் காம்பவுண்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. ஸோ Cipla ஒரு நல்ல கம்பெனி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். Cipla அவங்களோட ஹிஸ்டாரிக்கல் மீடியன் பிஏயோட சீப்பராகவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அரௌண்ட் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டில் தான் Cipla ஆவரேஜாக ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க பிஇ வைஸ். இப்போ around twenty one point five பியில் கிடைக்கிறாங்க. Cipla போன்ற ஒரு மிகப்பெரிய கம்பெனி, லாங் டேர்மில் கன்சிஸ்டண்ட்டாக காம்பவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி இவ்வளோ சீப்பாக கிடைக்கும்போது இன்னும் கீழே விழுமா, இதோட சீப்பராக எனக்கு கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான முடிவு. Cipla இங்கேருந்து கீழே விழுந்தாலும் அங்கேயும் வாங்க தயாராக இருக்கிறவங்க தைரியமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறதா நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட ஓன் ரீசர்ச் பண்ணிவிட்டு இந்த டிசிஷன்ஸ் எடுங்க. ஃபார்மா செக்டர்லேயே நான் நாட்கோ ஃபார்மா, சைடஸ் லைஃப் சயின்சஸை Cipla அண்ட் டாக்டர் ரெட்டியை விட அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன்னு ஒரு ஃபியூ வீக்ஸ் முன்னாடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டைட் ஷிஃப்டாக இருக்குது. ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த நாட்கோ ஃபார்மா ஷேர் ப்ரைஸில் ஒரு டீசெண்டான ரேலி கொடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே வந்துருச்சு. நான் வாங்கின ஆவரேஜ் காஸ்ட்டோட இப்போ கொஞ்சம் அதிகமாகவே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Cipla என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது ஃபார்மா பேக்லேயே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படுது. சிப்லாவில் நீங்கள் டிவிடெண்ட் ஈல்டும் அவங்க ஷேர் ப்ரைஸும் வச்சு கோரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இதை நான் ஃபிஸ்கல் ஏங்கிற வெப்சைட்லேருந்து எடுத்த சார்ட்டு தான். அவங்க டிவிடெண்ட் ஈல்டு எப்போல்லாம் அதிகமாக இருக்கோ share price almost bottoming out ஸ்டேஜில் இருக்கும். ஏன்னா ஷேர் ப்ரைஸ்க்கும் டிவிடெண்ட் ஈல்டுக்கும் கோரிலேஷன் இருக்குது. நூறு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி ரெண்டு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்ததுன்னா அவங்களோட டிவிடெண்ட் ஈல்ட் பர்சன்டேஜ் ரெண்டு. அவங்க அதே ரெண்டு ரூபாய் டிவிடெண்ட் ஈல்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஷேர் ப்ரைஸ் வந்து நூறு ரூபாயிலேருந்து இரநூறுபா போயிருச்சுன்னா டிவிடெண்ட் ஈல்ட் ஒன் பர்சன்ட் ஆயிரும். ஸோ டிவிடெண்ட் ஈல்ட் ட்ராப் ஆகும். ஷேர் ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆச்சுன்னா டிவிடெண்ட் ஈல்ட் கம்மியாகும். டிவிடெண்ட் அதிகமாகிறத விட ஷேர் ப்ரைஸ் வேகமாக வளர்ந்தாலும் டிவிடெண்ட் ஈல்ட் கம்மியாகும். இது பேசிக் மேத் தானே.
நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக பாருங்கள், அரௌண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டிவிடெண்ட் ஈல்ட் இருக்கிறதுலே பீக்காக இருக்குது. Cipla கரெக்ட் ஆனும்போது டிவிடெண்ட் ஈல்ட் இருக்கிறதுலே அதிகமாக இருந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நடுவில் பார்க்கும்போது கூட டிவிடெண்ட் ஈல்ட் பீக்கில் இருந்திருக்கு. ஏன்னா ஷேர் ப்ரைஸில் ஒரு சிக்னிஃபிகண்ட் ட்ராப் இருக்குது. அதே மாதிரி சிப்லாவோட டிவிடெண்ட் ஈல்ட் ரொம்ப நாளாக கொஞ்சம் பீக்கில் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த டிவிடெண்ட் ஈல்ட் கரெக்ட் ஆகணும்னா ஷேர் ப்ரைஸ் இங்கேருந்து ஒரு ரேலி கொடுக்குங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இது இந்த இயர்லேயே ப்ளே அவுட் ஆகலாம், நெக்ஸ்ட் இயர் ஆகலாம், இல்லை டூ இயர்ஸ் கழிச்சு ஆகலாம். பட் கண்டிப்பாக இந்த கோரிலேஷனில் ஒரு சேஞ்ச் நடக்கும். ஷேர் ப்ரைஸ் ரேலி கொடுத்து டிவிடெண்ட் ஈல்ட் ட்ராப் ஆகுங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். சிப்லாவோட பைப் லைன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. Cipla போன்ற ஒரு ப்ளூ சிப் கம்பெனி இந்த மாதிரியான ஷார்ட் டேர்ம் ஹெட்வின்ஸ்க்காகவோ ஷார்ட் டேர்ம் நாய்ஸ்க்காகவோ ரொம்ப ரேராக தான் நம்மளுக்கு சான்சஸ் கொடுக்கும். இந்த மாதிரியான சான்ஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணி போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணும்போது லாங் டேர்மில் Cipla போன்ற கம்பெனிஸ் காம்பவுண்டிங்கில் நம்மளுக்கு கண்டிப்பாக உதவும். மார்க்கெட்டை பீட் பண்ணுங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஎஸ்எஃப்டி அப்சர்வேஷன்ஸ் நிறையா ஃபார்மா கம்பெனிஸோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நடந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். ஃபார்மத்தன்லேருந்து சிப்லாவோட ரெவன்யூவில் எவ்வளோ இம்பாக்ட் ஆகுங்கிற டீட்டெயில்ஸ் இருந்ததுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அல்டிமேட்லி இது எனிவே ஒரு ஷார்ட் டேர்ம் ஹெட்வின் மட்டும்தான். லாங் டேர்மில் இந்த கம்பெனியை ஸ்ட்ரக்சரலாவோ ஃபண்டமெண்டலாவோ இது இம்பாக்ட் பண்ணாதுங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் சிப்லாவை ஹோல்ட் பண்ணுறீங்களா இல்லை அவாய்ட் பண்ணுறீங்களாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் காரணங்களோட. இப்போ HDFC Bank பற்றி பார்ப்போம். HDFC Bank பற்றி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட பிஸ்னஸ் அப்டேட்ஸ் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் ஹெச்டிஎஃப்சியோட பேங்க்கோட வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக இருக்கா இல்லையாங்கிறத மட்டும் பார்க்கலாம். Fourteen lakh crore fifty nine thousand six hundred twelve crore market cap இருக்கிற கம்பெனி நைன் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. HDFC Bank டுவெண்ட்டி பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. பட் ஃபினான்ஷியல் கம்பெனிஸோ இல்லை பேங்க்ஸோ பார்க்கும்போது நம்ம புக் வேல்யூவில் ஃபோக்கஸ் பண்ணுறது பெட்டர். புக் வேல்யூவோட அதிகமாக இருக்காங்களா கம்மியாக இருக்காங்களாங்கிறது மேட்ரு இல்லை. ஹிஸ்டாரிக்கலாக அவங்க புக் வேல்யூவோட அவங்க ப்ரைஸ் என்ன கோரிலேஷனில் ட்ரேட் ஆயிருக்குங்கிறத பார்த்துட்டு இப்போது ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்டோட சீப்பராக இருக்காங்களா அதிகமாக இருக்காங்களான்னு பார்த்தாலே நம்மளுக்கு இந்த பேங்க் அட்ராக்டிவாக இருக்கா இல்லையாங்கிறத மேலோட்டமாக கண்டுபிடிச்சிடலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் சில மெட்ரிக்ஸ்லாம் இஷ்யூவில் இருக்குது. அவங்களோட கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ அதிகமாக இருக்குது. அவங்க லோன் புக்கில் சில இஷ்யூஸ் இருக்குது. இதெல்லாம் HDFC bank medium to long டேர்மில் கரெக்ட் பண்ணுற விஷயங்கள் தான். பட் கரண்ட் ப்ரைஸில் அவங்க வாங்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு அவங்களோட ப்ரைஸ் டு புக் சார்ட் எடுத்து பார்க்கலாம். இது அவங்களோட historical price to book chart. கிட்டத்தட்ட two thousand seven two thousand எயிட்லேருந்து இருக்கிற டேட்டா நம்மளுக்கு இருக்குது. அவங்க புக் வேல்யூவை லாங் டேர்மில் க்ரோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இந்த last fifteen sixteen year data எடுத்து பார்க்கும்போது அவங்க ஆவரேஜாக four point three times price to book ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட ஷேர் ப்ரைஸ் அவங்க புக் வேல்யூவோட ஃபோர் பாயிண்ட் த்ரீ டைம்ஸ் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. கரண்ட்டாக த்ரீ டைம்ஸோட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்ட் வச்சு பார்க்கும்போது HDFC Bank சீப்பாக கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் நீங்கள் ஃபைவ் இயர் டைம் ஃப்ரேமோ டென் இயர் டைம் ஃப்ரேமோ எடுத்து பார்த்தீங்கன்னா H D F C bank around three times price to book ரேஷியோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதை விடையுமே இப்போது சீப்பாக தான் கிடைக்கிறாங்க.
ஆனால் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு இந்த ப்ரீமியம் கொடுத்ததுக்கான காரணம் இவங்க புக்ஸை க்ரோ பண்ணிகிட்டே வந்தது தான். இவங்களோட ஸ்டாக் ப்ரைஸும் ஒரு கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டராக இருந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. இதே த்ரீ டைம்ஸ் ப்ரைஸ் டு book ரேஷியோலே HDFC bank next few இயர்ஸ்க்கு ட்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ஃபோர் பாயிண்ட் த்ரீல போகுங்கிற எதிர்பார்ப்போடு நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஏமாற்றம் அடையாததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்வியஸாக சைக்கிள் ஷிஃப்ட் ஆகி பேங்கிங் செக்டரில் ஹைலி பாசிட்டிவ் நியூஸ் ஃப்ளோ ஆகும்போது ஃபோர் பாயிண்ட் த்ரீ டைம்ஸ் இவங்க ரீச் பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் அதை மைண்டில் வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம கன்சர்வேட்டிவாக இன்வெஸ்ட் பண்ணலங்கிறத அர்த்தம். அது ஒரு ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட book value two thousand twenty one ஜான்வரியில் exactly five years back one eighty two ருபீஸாக இருந்திருக்கு. ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்களோட book value three fifty one ருபீஸாக இருக்குது. ஸோ அவங்க புக் வேல்யூ க்ரோத் ரேட்டை நான் சிஏஜிஆர் கால்குலேட்டரில் போட்டு பார்த்தேன். ஃபைவ் இயர்ஸில் அவங்க ஒன் எயிட்டி டூலேருந்து த்ரீ ஃபிஃப்டி ஒன் ருபீஸ் அவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ணியிருந்தாங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்ட் சிஏஜிஆரில் அவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ணியிருக்காங்க. அவங்களோட historical median price to book ratio ஆகிய ஃபோர் பாயிண்ட் த்ரீல ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க three fifty one into four point three around thousand two fifty thousand three hundred ருபீஸில் ட்ரேட் ஆகணும். லாங் டேர்மில் அவங்க இதே ப்ரைஸ் டு புக் ரேஷியோலே இருந்து அவங்களால ஃபோர்டீன் பர்சன்ட் சிஏஜிஆரில் அவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ண முடிஞ்சதுன்னா இவங்களோட ஷேர் ப்ரைஸ் ஆப்வியஸாக ஃபோர்டீன் பர்சன்ட் சிஏஜிஆரில் வளரும். பட் அவங்க ப்ரைஸ் டு புக் ரேஷியோலையும் ஒரு ப்ரீமியம் கிடச்சி ஃபோர் டைம்ஸ் போனாங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா ப்ரீமியம்னால அவங்களுக்கு சிஏஜிஆரில் இன்னுமே ஒரு பூஸ்ட் கிடைக்கும். சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்ட் சிஏஜிஆரில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. So the entire question lies on whether H D F C பேங்க்கால் இந்த சிஏஜிஆர்லேயே அவங்களோட புக் வேல்யூவை ஃபியூச்சர்லேயும் க்ரோ பண்ண முடியுமா முடியாதாங்கிறது. இவ்வளோ பெரிய பேங்க்கால் இதே க்ரோத் ரேட்டில் அவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ண முடியுமா முடியாதாங்கிறது தான் முக்கியமான கேள்வி. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். HDFC Bank என்னை பொறுத்த வரைக்கும் two point five times or below வரும்போது எனக்கு இன்னுமே ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸ்லோவாக அக்யூமுலேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல டைமுங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களோட own research and due diligence பண்ணி மட்டும் தான் நீங்கள் Investment டிசிஷன்ஸ் எடுக்கணும். ஆடியோ ரெக்கார்டிங்கில் சில இஷ்யூஸ் இருந்தனால நெபியஸ் பற்றின அப்டேட்டும் நான் நேற்றுக்கு பர்ச்சேஸ் பண்ண கம்பெனி பற்றியும் நாலு வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் எந்த கம்பெனியை பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறத நான் நாலு வீடியோவில் உங்ககிட்ட தெளிவுபடுத்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.